அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம vivasaya nanban channel. நான் பிரசாந்த். நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து தொடர்ச்சியாக நான் வந்து என்னோட வீட்டு தோட்டத்தோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். என்னோட ஆசையை வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து வீட்டு தோட்டம் வந்து உருவாக்கணும். இப்போதைக்கு நான் வந்து ஒரு சென்ட்டில் வீட்டுக்கு தேவையான நிறைய காய்கறி செடிகள் எல்லாமே வந்து பயிர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த டைம் நான் வந்து இது கூட அடிஷ்னலாக பீட்ரூட்டிங், முள்ளங்கிங், அதுக்கு முட்டைக்கோசிங், அதுக்கப்புறம் நிறைய கீரை வகைகள் இது எல்லாமே நான் வந்து நடவு செஞ்சுருக்கேன். இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி எல்லாமே வந்திருக்காங்க, நான் என்ன மாதிரி எல்லாமே மெயின்டைன் பண்ணியிருக்கேன், நம்மளோட தோட்டத்தில் நம்மளோட செடிகளை எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாகவே முழுமையாக பார்க்கலாம். வாங்க வாங்க நம்மளோட வீட்டு தோட்டத்தை எல்லாமே வந்து சுற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வாடாமல்லி செடி வந்து பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த வாடாமல்லி செடி பக்கத்துலேயே மணத்தக்காளி கீரை வந்து வச்சுருந்தேன். இது வந்து நேற்று தான் நம்ம வந்து பொரியலுக்காக வந்து கொஞ்சம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே கொஞ்சம் இந்த மாதிரி கேப் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதம் ஒரு டைமோ இல்லை ரெண்டு டைமோ நமக்கு தொடர்ச்சியாக கீரை எல்லாமே கிடச்சிட்ருக்கும். அது பக்கத்துலேயே பூச்சிகள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து துலுக்க சாமந்தி செடி வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து சம்மங்கி வச்சுருக்கேன். அது பக்கத்தில் தக்காளி, இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து கலந்து ஒரு ஒரு செடிகளாக வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட வீட்டு தோட்டத்தில் வந்து பூச்செடி, காய்கறி செடியும் தாண்டி வந்து நிறைய மூலிகை செடிகளும் நம்ம எல்லாமே வந்து வச்சுட்ருக்கோம். இந்த செடி வந்து திருநூற்று பச்சைங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாமே கலந்து வச்சோம் அப்படின்னா பூச்சிகளும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மூலிகையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கப்ப நமக்கு இன்னும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி எல்லாமே நான் நிறைய கலந்து வச்சுருக்கேங்க. அது பக்கத்துலேயே கனகாமரம் செடி வந்து வச்சுருக்கேன். கனகாமரம்லாம் வந்து ஒரு காலத்தில் எல்லா வீட்லேயுமே இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ வந்து கனகாமரங்கிறது ஒரு அழிங்கிற இனத்தில் ரேஞ்சுக்கு வந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி நம்ம அங்கங்கே பூச்செடிகள் எல்லாமே வச்சுருந்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் இந்த பட்டாம்பூச்சி, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்துக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், அதுக்கப்புறம் தேனீக்கள், இவங்க எல்லாமே வரணும் இல்லை. ஸோ அதுக்காக நம்ம வந்து சுற்றி நம்ம தோட்டம் வச்சுட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. மணத்தக்காளி கீரை அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக கரெக்டாக கட் பண்ணிட்டேங்க. அது தொடர்ச்சியாக வந்து தலையிற மாதிரி. அது பக்கத்துலேயே சம்மங்கிங், அதுக்கப்புறம் சாமந்தி செடிங்க, இது எல்லாமே வந்து நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோங்க. நம்ம வீட்டு தோட்டத்திலே வச்சுருக்க யாழ்ப்பான் முருங்கையில் வந்து பூ வச்சுருக்காங்க. இன்னும் வந்து பிஞ்சு வச்சு ஆரம்பிக்கலைங்க. அந்த பூ வந்து கொட்டாமல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து நம்ம எதுவுமே மெயின்டைன் பண்ணலைங்க. விதை தான் ஒன்று விட்டுட்டேன். அவங்க பாட்டுக்கு வந்து ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. கீரையும் நம்ம வந்து அப்போக்கப்போ வந்து பறித்து பொரியல் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூ வந்து அப்படியே காய் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதுவும் பயன்படுத்திக்கலாங்க. நம்மளோட தக்காளி செடி எல்லாமே வந்து பூ வச்சு சின்ன சின்னதாக வந்து பிஞ்சு எல்லாமே வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்காங்கங்க தக்காளி செடி எல்லாமே. ஜஸ்ட்டு நம்ம வந்து இப்படி இலையை ஏதாவது லைட்டாக தொட்டு பார்த்தோம்னாலே அப்படியே வந்து தக்காளியோட ஸ்மெல் வந்து அந்தளவுக்கு ஃபுல்லாக அடிச்சிட்ருக்கு. அது பக்கத்துலேயே நம்ம வந்து உள்ள இது பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்ம ஊனியிருந்தோம். அது நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. அப்படியே நல்லா படர்ந்து வந்துட்டுருக்காங்க. தக்காளி எடுத்துகிட்டு வேறு ஏதாவது நம்ம வந்து வெஜிடபிள் வைப்போம். பட் ஆனால் இந்த பொன்னாங்கண்ணி கீரை பொறுத்தளவுக்கு அப்படியே தொடர்ச்சியாக கட்டிங்ஸ் மட்டும் தாங்க. வர வர நம்ம வந்து அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. தக்காளி செடி அதுக்கு மேலே கரெக்டாக போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவங்க பாட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டு இருப்பாங்க, அந்த அவங்க பாட்டுக்கு அந்த பக்கம் கீரை எல்லாமே வந்துட்டு இருப்பாங்க. இப்படி நம்ம வந்து உள்ளே கீரை வச்சுட்டோம் அப்படின்னா இது மூலியமாக நம்ம வந்து களை செடியும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கீரைக்கு கீரையும் ஆச்சுங்க, காய்க்கு காயும் ஆச்சுங்களே.
எல்லா தக்காளி செடியிலுமே நல்லா ஓரளவுக்கு காய் எல்லாமே வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து எந்த விதமான பூச்சி ரெட்டியோ இல்லை எதுமான ஈடுபொருள் நான் வந்து இந்த வாரம் கொடுக்கலைங்க. போன வீடியோ அந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் வந்து நான் தண்ணி தாங்க விட்டேன். மற்றபடி எதுவுமே இல்லைங்க. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் கட் பண்ணுற அந்த காய்கறி வெஜிடபிள் வேஸ்ட்டு இது எல்லாமே வந்து அப்படியே நான் தோட்டத்தில் வந்து கொட்டி விட்டுறேங்க. இப்போ வந்து இந்த தண்ணி விட்டதுக்கப்புறம் ஈர காஞ்சது உடனே நம்ம வந்து நிறைய இப்போ வந்து களை செடிகள் எல்லாமே வந்திருக்காங்க. இந்த களை செடி எல்லாமே நம்ம வந்து ஒரு களை எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்க நந்தியாவட்டை பூங்க அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க இந்த நந்தியாவட்டை செடி வந்து கொஞ்சம் பெருசானோடனே இதுக்குள்ளே வந்து நான் பாகக்காய் செடி வந்து ஏற்றி விட்டுலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு முருங்கை, அந்த முருங்கை மேலே நான் வந்து ஏதோ ஒரு கொடி வகையான செடிகள் வந்து ஏற்றி விடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேங்க. நம்மளோட காய்கறி செடிக்குள்ளேயே அங்கங்கேயும் நம்ம வந்து மக்காசோளம் வந்து ஊனியிருக்கோம். இது வந்து மெயினாக மக்காசோளம் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்காகவும் டான்சிங் ஷேடோ கிடைக்கிறதுக்காகவும் பூச்சி தாக்கல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து 3 ஒரு பர்பஸ்க்காகவும் இந்த இடத்துல நம்ம வந்து ஊனி விட்டுருக்கேங்க. நான் வந்து ஒரு ஒரு டைம் தண்ணி விட்டுட்டு அடுத்த டைம் ஒரு 10 விதை அந்த மாதிரி வந்து ஊனி விட்டுருக்கேங்க. ஏன்னா ரெகுலராக நமக்கு வந்து இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. மிளகாய் செடி வந்து சொல்கிற அளவுக்கு சிறப்பாக வளர்னாலும் பட் பரவாயில்லைங்க. இப்போ தான் வந்து லைட்டாக வைரஸ் தாக்கெலாம் வந்திருக்காங்க. நான் எதுவும் பெருசாக வந்து கண்டுக்கலைங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து விட்டுருக்கேன். அதை தாண்டி இப்போ ஏதோ ஒரு மழை பெஞ்சிச்சுனாலோ இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் அப்படியே நம்ம வந்து விட்டோம்னாலும் இந்த பூச்சி தாக்குதல் அந்த வைரஸ் தாக்குதல் எல்லாமே வந்து நார்மலாகிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து என்னோடய வீட்டு தோட்டம் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. அது நல்லாவே வந்திருந்தாங்க. ஸோ மிளகாய் செடி அப்படிங்கிறது நம்மளோட தோட்டத்தில் கொஞ்சம் ஆவரேஜ் தாங்க வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக செடி அவரைக்காய் செடி. செடி அவரைக்காய் செடியை பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. பூ எல்லாமே நல்லா காயாக மாறிட்டுருக்காங்க. நேற்று தான் கொஞ்சம் காய் எல்லாமே வந்து பறிச்சேங்க. இன்னொரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம வந்து காய் எல்லாமே பறித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கிடைக்குங்க. அப்படியே நம்ம இந்த கரை ஓரமாக ஃபுல்லாகவே வந்து நம்ம இது ஃபுல்லாக அந்த அவரை செடி, அதாவது செடி அவரை செடியை நம்ம வந்து ஊனி விட்டுட்டோங்க. இவங்களோட அந்த பூ எல்லாமே பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குங்க. நல்லா வந்து ஒரு வயலட் கலரில் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் பூ கொட்டிடுவாங்க. மீதி பூ வந்து அப்படியே பிஞ்சாகி அப்படியே காயாக நம்ம வந்து ஆரம்பிச்சிருவாங்க. காய் வந்துருச்சு அப்படின்னா ஒரு 4 காய் 5 காய் அப்படி தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சரி நிறையா வந்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாமே அப்படின்னு நம்ம வந்து விடக்கூடாது. வர வர நம்ம வந்து தொடர்ச்சியாக பறிச்சுட்டு வந்தால் தாங்க நமக்கு வந்து அறுவடை நிறையா வந்து ஈல்டு எல்லாமே கிடைக்கும். கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் கொஞ்சம் நல்லா தழைஞ்சிட்ருக்காங்க. போன வாரம் பார்க்குறப்ப லைட்டாக இவங்க இதில் பூச்சி தாக்கல் இருக்க மாதிரி இருந்தாங்க. நான் வந்து பெருசாக எதுவும் கண்டுக்கலைங்க. பட் இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா ஓரளவுக்கு தெளிஞ்சு செடி எல்லாமே நல்லா அட்டகாசமாக வளர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஊனி இந்த புதினா செடி நல்லா சூப்பராக வந்து நல்லா தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. கொழுந்து எல்லாமே விட்டு இதுலேருந்து அப்படியே அவங்க வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுவாங்க. இன்னும் ஒரு 2 கத்தை நான் வாங்கிட்டு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு அந்த தண்டை அப்படியே நான் வந்து ஊனி விட்டுறலாம் அப்படின்னு வந்து பார்க்குறேங்க. வெண்டை செடியும் வந்து பெருசாக சிறப்பாக வரலைங்க. ஓரளவுக்கு தான் வந்து ஹைட் வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த வெண்டை செடி ஊன டைம் வந்து நிறையா கொஞ்சம் மழை எல்லாமே பெஞ்சிச்சுங்க. அந்த மழை பெஞ்சதுனால அது அப்படியே வந்து செடியெல்லாம் உட்காந்துருச்சுங்க. இந்த டைம் நம்ம வந்து ஏதாவது ஒரு ரசாயன உரம் இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த செடி ஹைட்டாக இருக்கும். பட் நாம் வந்து வீட்டு தேவைக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பரவாயில்ல வர வரைக்கும் வரட்டுமே அப்படின்னு வந்து ஊனியிருக்கேன். இப்போ இந்த வெண்டை செடி வந்து அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே பூ வச்சு காய் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செடி ஹைட்டாங்க முக்கியம். நமக்கு வந்து காய் நல்லா கிடச்சா போதும்ல. ஸோ அதனால் வந்து பெருசாக கண்டுக்கல. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு பேட்சிங், ரெண்டாவது பேட்சில் மறுபடியும் நான் காய் எல்லாமே ஊனி விட்ருக்கேங்க. அதெல்லாமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன்.
கொத்தவரங்காய் செடியும் வந்து இப்போ ஈல்டு எல்லாமே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து காய் ஒரு 2 டைம் நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டோம். பாருங்கள், மறுபடியும் எல்லாமே காய் எல்லாமே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து காய் கரெக்டாக முத்துறதுக்கு முன்னாடி நம்ம பதம் பார்த்து அறுத்துட்டே வந்துடணுங்க. அதை நம்ம முத்த விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் செடியில் ஈல்டு வந்து குறையும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆயிரும். இந்த செடியில் வந்து எந்த செடி வந்து அதிகமாக பூச்சி தாக்குறது எதுவும் இல்லையோ அதில் வந்து எந்த காய் வந்து நல்லா சைஸ் பெருசாக இருக்குதோ அதை வந்து நான் விதைக்காக எடுத்து வச்சுக்குவேங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம வந்து இதுதான் கொத்தவரங்காய் தான் ஒன்றுட்டுருக்கோம். கொத்தவரங்காய் நல்லா அருமையாக வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவாண்டி ஒரு மல்லிகைப்பூ செடி வந்து ஆல்ரெடி இருந்துச்சுங்க. அதை நம்ம வெட்டிட்டோம். பட் இருந்தாலும் வந்துட்டாங்க. சரி ஓகே நான் வந்து விட்டுட்டேன். அது பக்கத்தில் துளக்க சாமந்தி, சீதா செடி அது எல்லாமே அப்படியே தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்காங்க. அடுத்து நம்மளோட நெல்லிக்காய் ஆல்ரெடி வந்து பிஞ்சு வச்சிருந்தாங்க. காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்கலாம். பிஞ்சிட்டு போன டைம் வந்து நல்லா காற்றடிச்சிச்சிங்க. எங்கேயாவது கொட்டிடுமோ அப்படின்னு நான் லைட்டாக பயந்தேன். பட் ஆனால் வந்து பெருசாக எதுவுமே ஆகலைங்க. நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2 வாரத்தில் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து நான் ரெண்டாவது பேட்சான வீட்டு தோட்டத்துக்காக ஃபுல்லாகவே ரெடி பண்ணி இதில் வந்து விதைகள் எல்லாமே ஊனி விட்டுருக்கேங்க. இதில் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி, நெக்ஸ்ட் வந்து கீரை வகைகள், அதுக்கப்புறம் முள்ளங்கி, இந்த மாதிரி எல்லாமே ஊனி விட்டுருக்கேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. வெண்டை வந்து பாருங்கள், இந்த பேட்ச் வந்து கரெக்டாக ஊனதுக்கப்புறம் பெருசாக மழை எதுவுமே இல்லைங்க. அதனால் நல்லா சூப்பராக காய் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது எவ்வளோ அளவுலாம் இல்லைங்க, நான் அப்படியே வந்து அப்ராக்சிமேட்டாக குத்து மதிப்பாக தாங்க வந்து ஊனி விட்டேன். ஏன்னா வீட்டு தோட்டத்துக்காக நம்ம வந்து அதையும் பெருசாக நம்ம வந்து சிரமம் பண்ணணுமே அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த லைனில் ஃபுல்லாகவே நான் வந்து வெண்டைக்காய் ஊனியிருக்கேன். அடுத்த லைனில் வந்து முள்ளங்கி இருக்குங்க. முள்ளங்கி பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஒரு 30 நாளோ இல்லை 1.5 மாதத்துலேயே நம்ம வந்து ஈல்டு வந்துடுங்க. அதனால் வந்து நான் பேட்ச் பேட்சாக கிடைக்கட்டும் அப்படின்ட்டு இப்போதைக்கு ஒரு 3 லைனில் வந்து முள்ளங்கி வந்து ஊனி விட்டுருக்கேன். சும்மா ஒரு 2 விதை மாதிரி போட்டிருக்கலாம். இதில் வந்து விதை நிறைய வந்து தூவி விட்டுட்டேன். அடுத்த டைம் வந்து ஒரு 4 விதை 5 விதை மாதிரி விதை ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்களா, ஸோ அதை கரெக்டாக நம்ம வந்து பார்த்து ஊனி விட்டுருக்கணும். இதிலே நான் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அதுக்கு அடுத்ததெல்லாம் வந்து கரெக்டாக விதை ஊனி விட்டுருக்கேன். அதுவும் நல்லா சூப்பராக வந்திருக்காங்க. இதுக்குள்ளேயே நான் வந்து செடி அவரைக்காய் எல்லாமே ஊனி விட்டுருக்கேன். இப்போ தான் வந்து விதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஊனி ஒரு 5 நாளைக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே படிப்படியாக இப்போ தான் வர ஸ்டார்ட் ஆயிருக்காங்க. இங்கே பாருங்கள், செடி அவரைக்காய் செடி இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக முளைப்பு வந்திருக்காங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு. இங்கே வந்து பாலக்கீரை வந்து நான் அப்படியே ஊனி விட்டுருக்கேங்க. பாலக்கீரையும் நல்லா பேட்ச் பேட்சாக ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னு வந்து ஊனி விட்டுருக்கேன். பாலக்கீரையும் நல்லா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்காங்க. வந்தோடனே பாலக்கீரை பொறுத்தளவுக்கு ஒரு 4-5 கட்டிங்ஸ் நம்ம வந்து எடுக்கலாம். கரெக்டாக இது வந்து அறுவடை முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த பேட்ச் நம்ம வந்து ஊனி விட்டுறலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேங்க. இந்த லைனில் வந்து நான் கீரையும் அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காவும் நான் வந்து ஊனி விட்டுருக்கேன். கொத்தவரங்காய் பாருங்கள், இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே முளைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கீரையில் வந்து ஒரு சில கீரை தான் வந்து முளைச்சாங்க, ஒரு சில கீரை வந்து முளைக்கலைங்க. ஸோ நமக்கு செட் ஆகிற கீரையை மட்டும் தொடர்ச்சியாக பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த லைனில் வந்து ஃபுல்லாக கீரை தான் ஊனியிருந்தேன். புளிச்சக்கீரை வந்து அப்படியே விதை 1 2 அப்படியே எடுத்து எடுத்து ஊனி விட்டுருக்கேன். நல்லா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்காங்க. புளிச்சக்கீரை பொறுத்தளவுக்கு நம்ம அப்படியே செடி வந்துச்சு அப்படின்னா இதிலே இலையை கட் பண்ணிக்கலாம். நம்ம அது மூலியமாக வந்து 2-3 கட்டிங்ஸ் வந்து தொடர்ந்து எடுக்கலாங்க. விதையாக போகிறதோட இந்த மாதிரி 1 2 அப்படியே ஊனிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விதையும் நமக்கு வந்து நிறையா சேவ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நல்லா கேப் இருக்கனால வந்து தலையும் நல்லா சூப்பராக வருங்க. அடுத்து இதுக்குள்ளேயே நான் வந்து பீட்ரூட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் எல்லாமே ஊனியிருந்தேன். இந்த செடி வந்து பீட்ரூட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்டு வந்து சிவப்பு கலர் இருக்குது. எந்தெந்த விதை எந்த இடத்துல ஊனினேன் அப்படின்ட்டு நான் வந்து கரெக்டாக மறந்துட்டேன். ஸோ அதனால் மேபி இது வந்து பீட்ரூட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பீட்ரூட் வந்து நம்ம ஏரியாவில் வருவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருங்க. இதுக்கு முன்னாடி நான் வச்சிருக்கேங்க. அதில் நிறைய செடி வச்சிருந்தேன். ஒரு 2 செடி நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நான் பீட்ரூட் வந்து வச்சு விட்ருக்கேங்க. இந்த லைனில் ஃபுல்லாகவே வந்து தக்காளி செடி வந்து ஊனி விட்ருக்கேன். தக்காளி செடி நல்லா வந்து சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அது கூட வராங்களோ இல்லையோ நடுவுல களை செடியாமல் வந்துடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டுக்கிறது இல்லை. இந்த லைனில் ஃபுல்லாகவே வந்து தக்காளி செடி. அடுத்தது அந்த லைனில் ஃபுல்லாகவே நம்ம வந்து மிளகாய் செடி வந்து ஊனி விட்ருக்காங்க. மிளகாய் செடி நல்லா அற்புதமாக சூப்பராக வந்துட்டுருக்காங்கங்க. அந்த மிளகாய் செடி ஒட்டியே நான் வந்து கத்திரிக்காயும் ஊனி விட்ருக்கேன். கத்திரி செடி நல்லா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு பேட்ச் இருக்குல்லங்க, அவங்க வந்து காய் வந்து அறுவடை ஆகிறதுக்குள்ளே இவங்க வந்து காய் வந்துடுவாங்க. ஸோ இங்கே வந்து காய் வரதுக்குள்ளே அடுத்து மூணாவது பேட்ச் உருவாக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெகுலராக வெஜிடபிள்ஸுங்கிறது கிடச்சிட்டே இருக்கும். நம்மளோட மர வெண்டைக்காங்க பாருங்கள், நல்லா சூப்பராக கம்பீரமாக வந்து வந்துட்டுருக்காங்க. நிறையா தொடர்ச்சியாக வந்து காய் வச்சுட்ருக்காங்க. இன்றைக்கி கூட நான் வந்து அறுவடை பண்ணேங்க, அது கூட உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்படியே எங்கே பார்த்தாலும் வந்து பூ வச்சு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பிஞ்சு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்க்குற இடம் எல்லாமே வந்து வச்சுட்ருக்காங்கங்க. காயை வந்து அங்கங்கே நம்ம வந்து தொலைவி அறுவடை பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக மரம் வண்டி எல்லாமே வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட கொஞ்சம் மர வெண்டை விதை இருந்துச்சு. அது நம்ம வந்து பக்கத்துலேயே இந்த பார்டர் கிராப்பாக வந்து இருக்கட்டுமே அப்படின்னு நம்ம வந்து ஊனி விட்டுருக்கோம். அந்த செடி நல்லா சூப்பராக வந்து வந்துட்டுருக்காங்கங்க. இன்றைக்கி அறுவடை பண்ண வந்து வெண்டைக்காய் இவ்வளோ தாங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் இவ்வளோ காய் கிடச்சிட்ருக்குங்க. ஒரு செடியில் இவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 2-3 செடி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெகுலராக வந்து வெண்டைக்காய் கிடச்சிட்ருக்கும். அடுத்து நம்மளோட சொர செடி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்கங்க. அடுத்ததான் இந்த பாத்தி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்குள்ளே வந்து என்ன பயிர் பண்ணலாம் அப்படின்னு எதுவுமே பிளான் பண்ணல. இதுக்குள்ளே வந்து பீன்ஸுங், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் கீரைகள் அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பக்கத்து வயல் வந்து அப்பா எல்லாம் உழவு ஓட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காருங்க. அதில் கொஞ்சம் ஒரு செரவை ஆட்டை போட்டு வெங்காயம் இந்த மாதிரி இன்னும் நிறையா செடிகள் எல்லாமே வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. ஓகே, தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.